காத்தால பறவை அப்படியே ஃபுல் ஸ்டொமக்கில் ஏஞ்சிக்கமா எம்டி ஸ்டொமக்கில் எழுச்சிக்குமா கலக்குறீங்களே ஆனால் ராத்திரி பறவை கூட்டுக்கு ஃபுல் ஸ்டொமக்கில் வருமா எம்டி ஸ்டொமக்கில் வருமா ஃபுல் ஸ்டொமக்கில் ஆனால் எம்டி ஸ்டொமக்கோட ஏஞ்ச பறவை இனி காற்றாலும் எந்த கடைக்கு போய் சிப்ஸ் சாப்பிட்லாம் எந்த கடையில் போய் பட்டு சாப்பிட்லான்னு பிளான் பண்ணுமா இல்லை அப்படியே பிளண்ட்டாக வெளியே போய்ட்டு ஸ்டொமக் ஃபுல்லோட வெளியே வருமா ஏஞ்சது வெறும் வயிற்றோடு ஆனால் திரும்பி வந்தது முழு வயிற்றோட இதுக்குதான் கடவுள் அங்க சரணாலயம் ஒரு பேர் வச்சிருக்காங்க சரணாகதி மட்டும் வைக்கலையா ஒரு பறவை எக்ஸாம்பிளா சொல்றானா ஒரு பறவைக்கே காத்தால ஏஞ்சிக்கும் போது நிம்மதியா வெளியே போகுதுன்னா கடவுள் அதுக்கு என்ன வேணுமோ வச்சிருப்பான்ற சந்தேகம் இல்லாம அதுவே கூட்டை விட்டு பறக்குது அப்ப இங்க கடவுள் உனக்கு ஒண்ணு சொல்றான் டே கண்ணு உனக்கானதான் நான் இந்த உலகத்துல வச்சிருக்கேன் ஆனா நீ அதுக்கான வேலையை செஞ்சுதான் ஆகணும் அந்த இடத்திலேயே பேண்டனும் படுத்துனா ஒன்னும் உருப்படாது பறவை மாதிரி நீ வெளியே போய் உழைக்கணும் அதுதான் சரணாலய சரணாகதி